காய்கறிகளை எப்படி பார்த்து வாங்க வேண்டும்? காய்கறிகளில் அவசியம் கவனிக்க வேண்டியவை. உருளைக்கிழங்கு. நல்ல உருளைக்கிழங்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால் விரல் நகத்தினால் கீறினால் தோல் வர வேண்டும். எப்படி இருக்கக் கூடாது என்றால் கிழங்கில் தழும்புகள், ஓட்டைகள், பச்சையாகவோ இருத்தல் கூடாது. முருங்கைக்காய். கரும்பச்சை நிறத்திலும் சற்று உருண்டையாகவும் இருக்கும் முருங்கைக்காயை பார்த்து வாங்க வேண்டும். இரு முனைகளையும் பிடித்து லேசாக முறுக்கினால் வளைந்து கொடுக்க வேண்டும். அதுவே இலசான முருங்கைக்காய். அது முறுக்கும் போது மளமளவென்று சத்தம் கேட்டால் அது முற்றல், தவிர்க்கவும். முள்ளங்கி. காய் நீண்டு தலைப்பகுதி காம்பு நிறம் மாறி விடாமல் பச்சையாக இருக்க வேண்டும். நகத்தால் லேசாக கீறி பார்க்கும் போது தோல் மென்மையாக இருந்தால் அது இலசு, சமைக்க உகந்தது. பீன்ஸ். நல்ல பீன்ஸ் பச்சை நிறத்தில் இருக்கும். உடைத்தால் பட்டென்று உடையும். அதுதான் சமையலுக்கு சுவையாக இருக்கும். வெளிர் பச்சை நிறத்தில் இருந்தால் அது முற்றிய பீன்ஸ். நாள்பட்ட பீன்ஸ் வதங்கி வெளிர் பச்சையாக காட்சியளிக்கும். அதனை தவிர்க்கவும். கத்தரிக்காய். ஓட்டை இருந்தால் உள்ளே புழு இருக்கும் என்பதால் சிறு ஓட்டை கூட இல்லாமல் நன்றாக பார்த்து வாங்க வேண்டும். காம்பு நீண்டிருந்தால் காய் இலசாக இருக்கும். காய் முழுக்க ஒரே நிறத்தில் பளபளவென்று இருப்பது நல்ல காய். பச்சை நிறத்தில் உள்ள கத்தரிக்காய் மீது வெள்ளை வரிகள் இருந்தால் அது கசக்கும். வாழைக்காய். காம்பு ஒடித்த இடத்தில் வெள்ளையாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்குவது நல்லது. வாங்கி வந்த பிறகு சுத்தமாக கழுவிவிட்டு தண்ணீரில் போட்டு வைத்தால் வாடாமலும் பழுக்காமலும் இருக்கும். வெண்டைக்காய். பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். நுனியை உடைத்தால் படுக்கென்று உடைய வேண்டும். அதுதான் பிஞ்சு. உடையாமல் வளைந்தாலோ அல்லது இரண்டாக பிளந்தாலோ அது காம்பு சுருங்கியிருந்தாலோ அது முற்றல். முட்டைக்கோஸ். இலைகள் வெள்ளையாக இருக்கக்கூடாது. பச்சை உள்ளவையாக பார்த்து வாங்க வேண்டும். அதுதான் இலசு. முட்டைக்கோஸ் அளவில் சிறியதாகவும் கனமாகவும் இருந்தால் சுவையாக இருக்கும். நடுக்காம்பு வெள்ளையாகவும் நாற்றமில்லாமலும் இருக்க வேண்டும். தவறினால் அது பழையது என்று அர்த்தம். சேப்பங்கிழங்கு. நீண்டிருக்கும் கிழங்கு சுவை தராது. உருண்டையாக இருக்கும் சேப்பங்கிழங்கு பார்த்து வாங்கவும். மேலே கீறி பார்த்தால் உள்ளே வெள்ளையாக இருந்தால் அது நல்ல கிழங்கு. பீர்க்கங்காய். பார்ப்பதற்கு பச்சை பசேல் என்று இருப்பதை வாங்க வேண்டும். மேலும் அடிப்பகுதி குண்டாக இல்லாமல் காய் முழுக்க ஒரே சைஸில் இருக்குமாறு பார்த்து வாங்க வேண்டும். காயின் மேல் நரம்புகள் எடுப்பாகவும் வெள்ளை புள்ளிகளும் இருந்து காம்பு வறண்டு இருந்தால் முற்றல் என்று அர்த்தம். கோவக்காய். முழுவதும் பச்சையாக இருக்க வேண்டும். இளம் சிவப்பு மஞ்சளாக இருக்கும் காய்களை வாங்க வேண்டாம். அது பழுக்கும் நிலையில் இருப்பதால் ருசி இல்லாமல் இருக்கும். பச்சை மிளகாய். காயும் காம்பும் பச்சையாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காம்புகள் சுருங்கி கருத்து போயிருந்தால் பழையது என்று அர்த்தம். மிளகாய் நீளமாக இருந்தால் காரம் குறைவாக இருக்கும். அது குண்டாக இருந்தால் காரம் அதிகமாக இருக்கும்.